பயிர் நிலம் ஆக்குவேன். லகடி ஷகாஹில் கலாஹா லுபா ஹரிஹிபடஹா பிடுங்கி எறியப்பட்ட எல்லைகளிலிருந்து லகடஹா மறுபடியும் தூக்கி வந்து நாட்டுவேன். லகடஹா எருசலேமில் நீங்கள் மீண்டும் தேற்றப்படுவீர்கள். லுபாரஹா பறந்து காக்கிற பட்சியைப் போல உங்கள் பேரில் ஆதரவாய் இருப்பேன். லபாரகடாஹா என் கரத்தின் நிழலினால் நான் மறைக்கிறேன். லொபாலஹா லகடஹா பொல்லோஹா லஹாதரஹா பொல்லாங்கன் தொடுவதில்லை. லபாரிஹி படாஹா புயல் அணுகுவதில்லை. லொடோ ஹொடோஹோ யூரோ கிளிதோ லபா லகடிஹி தரஹா will never come again. லுபா ஹரி he கஹா லெக்கதர ஹதர சகதரி ஹிதா லோபா ஹதர சகடி கி குகு பரிகி படா கடஹா லெகிலஹா மகிழ்ந்து களிகூறு. ஷகபரஹா மன்னவன் உன்னோடு. லொடாஹா லகடஹா லெபெ லெக்கெடஹா லகடஹா லகடி கீதரி கீடக டகடி கிடிக்கிலஹா லகரகடஹா லகடஹா எதிராளியின் ஓடாஹா திட்டங்கள் நிறைவேறுவது இல்லை. லஹா லகா லஹா லகா தரிகிலஹா தூடுஹுதொரஹோ தூக்கி புதைக்க லோகுடோஹோதரஹா நினைத்த திட்டங்கள் மூலம் லபாரகடஹா கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார். லபாரகடஹா உங்கள் தலை லபரஹா உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்தப்படும். லோபா அலாஹா கனம் பண்ணப்படுவீர்கள். லெகில்லஹா லேலே லே லேலஹா எதிரி தோற்று போனான். லேபலஹா தேடினேன் இல்லை. லஹா உற்று நோக்கினேன் இல்லை. லோகோடஹா செழிப்பான செடி போல லுபாரஹா தலை போல தழைத்து வளர்ந்தான். லாபாரஹா உற்று நோக்கினால் ஒரு நிமிஷத்தில் நிர்மூலமாகி போனான். இல்லை இல்லை, உன்னோடு கூட போராடினவர்களை நீ தேடியும் காண்பது இல்லை.
ஆமென்.
உன்னோடு கூட யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆகிறார்கள்.
ஆமென். ஆமென்.
லபா பா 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 ஹபபபபபபபா ஹபரகடஹா லகடஹா. பாழானது என்று சொல்லப்பட்டவைகள் லகடக தரிகிடஹா பரமனின் கரத்தினால் பயிர் நிலம் ஆகிறது.
Jesus, Amen. Amen.
லோலாஹா காலியான பாத்திரங்கள் நிரம்பும். ஓபாலா ஹதரி கில்கலா ஹதரா ஹடாஹா தீயோனின் அம்புகள் நெருங்குவது இல்லை. லொடாஹா நீங்கள் ஓடி போகிறவர்களைப் போல ஓடி போவதில்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போகிறவராயிருப்பார், அவர் உங்களுக்கு பிறகே காக்கிறவராக இருப்பார்.
Jesus, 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 Jesus.
சத்துருவின் சேனை ஒன்றோடு சேகேரேகே சேராதபடி ரதங்களின் உருளைகளை கழலவும் குதிரைகளின் குதிகால் நரம்புகளை அறுக்கவும் தேவதூதன் புறப்பட்டார், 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 புறப்பட்டார். ரஷஹா ஓ மிகாபேல் லா கடஹா ஓ காபிரியல் லபரகடஹா லகடகதரஹா ஓஷகரிஹி படஹா லகடகதரகடி ஷிக்கிரிஹலஹா லகதரஹா லகடஹா லுகடஹா காணாமல் போகிறது. ஷகபபபபபபபபபபரஹா தேசிக்கரஹா கட்டுகள் லகடஹா அறுக்கப்பட்டு லகடஹா கழன்று போகிறது. நீதிமானின் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலனுள்ளது.
Amen.
நீதிமானின் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலனுள்ளது. லஹா வானங்கள் திறக்கவும் வானங்களை அடைக்கவும் ஷகரஹா லகில்லஹா அதிகாரம் உண்டு. லகடஹா அசைக்கப்படாதிருப்பாய். லாபாரஹா அறுவடையின் காலங்கள் உண்டு. லாபா அறுவடையின் காலங்கள் உண்டு. லேத்தே ரேகா அப்புரோடிகள் கலஹா ரபரகடிஹி படஹா லபர் ஷிக்கரஹா லோடோ ஷிக்குரு ஷக்கரஹா லே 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 லகடஹா பெருமை பாராட்டின வாய்கள் அடைக்கப்படும். லடதரசகதரஹா லொடஹா ஊழ் வினை உறுத்து வந்து ஊட்டுவது இல்லை. லோபாலஹா பபரஹா பாலாக்குதல் தொட தொடுவது இல்லை. லோடோஹோ பட்டயம் அணுகுவது இல்லை. லோபாலஹா பஞ்சம் நேரிடுவது இல்லை. லோபல்லஹா பரஹ பரஹா பயில் காட்டி அழைக்கும் கர்த்தர். லோபாலஹா பரஹா லாபரஹா will respond, will respond. Shabarehi balaha restoration, legalaha rejuvenation, rehibadaha reconstruction, lobalaha ragadaha rehibadaha reformation, reformation, recreation, lobaraha papaparaha லகடஹா ஒளி உண்டாகிறது. லஹா சத்துரு கெடுத்து போட்டவைகள் பாழாக்கி விடப்பட்டவைகள் லொடோஹு பரஹ பரஹா லகடஹ பல்ஹா will be created again. லொகோடோஹோ மீட்டுருவாக்கம்.
ரிகே பபா ரகடஹா தேகே பபா பப்பா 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 ஷகபா பப்பா பப்பா.
Jesus.
சர்ப்பங்களின் தலைகளை கர்த்தர் உடைக்கிறார். லகடஹா சர்ப்பங்களின் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் அதிகாரம் உண்டு, உனக்கு அதிகாரம் உண்டு. ஷகரஹா அதன் தலையை உடைத்து ஷகரஹடஹா லகடஹா தரஹா முதலைகளின் தலைகள் உடைக்கப்படுகிறது. முதலைகளின் தலைகள் உடைத்து ஓ ரஷகரஹா நொறுக்கப்பட்டு லுக்கடொக்கோ துருசுக்கு துருக்கி படஹா லகடிக்கி படஹா. ஓ அதிபதி அடங்குகிறான். லபரஹா அதிபதி அடங்குகிறான். லூகுடோஹோ கைலாகு கொடுக்கிறவனை தேடுகிறான். லபரஹா ஓ பொல்லாத ரஷஹா O prince of the air, O prince of the air, ஓ பரஹா எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ. லுப்பரஹா பரஹா அந்த ஹாரம் உன்மேல் விழுகிறது, அந்த ஹாரம் உன்மேல் விழுகிறது.
Yes.
லூடஹா ஓ அருணோதயம் லகரஹா ஓ அருணோதயம் லகடஹா சந்திக்கிறது. ஓ அருணோதயம் சந்திக்கிறது. லோடஹா விடியல், ஓ விடியற் காலத்து வெளிச்சம் உண்டு. ஷஹா திருமறையை கவனி, திருமறையை கவனி, விடியற் காலத்து வெளிச்சம் உனக்கு உண்டு. சிக்கபரேஹி படஹா லெபாரஹி படேஹி படஹா எதிராளி எழும்புவதில்லை, எதிராளி எழும்புவதில்லை. லோடாஹா ஓ ஹோ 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 காற்றும் கடலையும் அடக்குகிற கர்த்தர். லோடோ ஹோ பாலஹா ஊற்றையும் ஆற்றையும் உருவாக்கின தேவன், மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்களை திறந்தவர். லெகிலஹா ரப்பா ஹா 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 ரிசக்கதிரிக்கிலஹா மகாளத்தின் ஊற்றுக்கண். ரிஹிபரஹா ஹென் ஹகோர் ஹென் ஹகோர் ஹென் ஹகோர். சத்துருவின் கையில் விடப்படுவதில்லை, சத்துருவின் கையில் விடப்படுவதில்லை. லோபலஹா பிடித்து கொள்ளப்படுவதில்லை. செலா ஹமலிஹோத் செலா ஹமலிஹோத் லபாரஹா பின்னிட்டு திரும்புகிறான், முன்னிட்டு போவாய். பின்னிட்டு திரும்புகிறான் சத்துரு, முன்னிட்டு போவாய். லஹா பிறகே காக்கிறவராகிய கர்த்தராலே நீ மறைக்கப்படுகிறாய். லபரஹா பரஹா பிறகே காக்கிற கர்த்தராலே நீ காக்கப்படுகிறாய். லுபரகடி ஹிபடகடகடி கிடகடஹா லாடஹா சூனியத்தின் வல்லமைகளை உடைத்தெறிகிறார்.
Jesus.
லபரஹா குறி சொல்லுகிற ஆவிகள் செயலிழக்கிறது.
லுபரஹட்டஹா ருடுசுகரஹா ஆண்டுகளாய் தடைப்பட்ட லோபாலஹா ஆயுதங்களின் வல்லமைகள் லோடோச கதரஹா லுகடோ ஹுதுரு கிடிக்கி படா ஹப்ப பப்ப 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 ஆண்டுகளாய் தடப்பட்ட ஆசீர்வாதங்கள் லேகலஹா புரண்டு வருகிற வெள்ளமாய் உன்னிடம் தாண்டி வரும்.
Jesus.
அது உன்னிடம் தாண்டி வரும். அது உன்னிடம் தேடி வரும். நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள நாளெல்லாம் நித்தம் தொடரும். லபா ரிஹி டிகில் கல் குடு ஹுதுரஹா ரகடஹா. நான் மீட்டு உருவாக்கம் செய்கிற தெய்வம், நான் மீட்டு உருவாக்கம் செய்கிற தெய்வன். லோபா ரகடி ஷி ருடஹா லேலா ஹா ஹலா ஹலா ஹா. வெட்கப்படுவதில்லை, நாணுவதில்லை. லுபலஹா பபா பரஹா நானாதே வெட்கப்படுவதில்லை.
Jesus.
லாகடாஹா உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறேன். லாகடாஹா உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள்.
Amen. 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 Amen.
லாஹா புதிய நாமத்தை தருகிறேன். லபரஹதரசஹா ஹெப்சிபா ஹபரஹா லஹா பியூலா ஹப்பா ஹப்ரிஹில்ஹா லஹா தரஹா லாபா ரஹா லஹா லஹா லே லெலா ஹதரஹா லே லஹா லுடஹா. உடைந்தது. ஓடஹா அதிபதியின் வல்லமை உடைந்தது. லடாஹா சாட்சியின் வசனம், ஆவி ஆண்டவரின் செயல்பாடுகள். லொடேஹி பாடிஹி திர கடங்கதர திக்கடிக்கல்களாஹா லபரிக்கி படிஹி படஹா உண்டு. ஷேகரேஹே லோடு கடிகி படஹா ஓடி போவதில்லை. லகடஹா பற்றாக்குறையில் தவிப்பது இல்லை. லபரிக்கி படஹா பரிந்து பேசுகிற நான், பாதுகாக்கிற நான். ருகுடஹா பதிவிருக்கிறவர்களின் கைக்கு தப்புவித்து லோடாஹா லஹா பாடுகளுக்கு உட்படுத்தவில்லை. லபலஹா பாதுகாக்கிறேன். லொட்டிக்கி படி ஹிமா லமரகடி ஹிதா லொடுதுரு சுக்குதரி ஹிதரகடி சிக்கடஹா லகடஹா. சீக்கிரத்தில் உன் எதிராளிகளை தாழ்த்துவேன், சீக்கிரத்தில் உன் எதிராளிகளை தாழ்த்துவேன். லுடஹா லகடஹா லகடஹா லபா லஹா லஹா ஹூஷகாரஹா. சத்துரு விழுங்கின ஆசீர்வாதங்களை கக்க பண்ணுவேன். லபரஹா லகடஹா தக்க நேரத்தில் லாஹா லகடஹா. பை நெக்ஸ்ட் விசிட் ரேக்கிடஹா பை my next visit லாஹா ஒரு பிராண உற்பவ கால திட்டம். லடஹா நியூலி லகடிஹி பரஹா நியூலி லுபரகடிஹி படஹதலஹா ஃப்ளோட்டிங் லுபரஹலஹா பிளெஸிங் சுகுர சிக்கர Is on the way. Oshagaraha, it is upon you. Labarahati kibadaha lagadaha. The right time has come. The right time has come. Lakadaha daraha. His doors are being opened. ஆஹா, கதவுகள் திறக்கிறது. லொடிகி படஹா தரஹடஹா, கனவுகள் மெய்ப்படும். லொபரிஹி பதரஹா, கனவுகள் மெய்ப்படும். பரிஹி படஹா, கதறல்கள் இல்லை. லொடோ கொடோ ஹோதொரு கடிக்கு தரா ஹடஹா தரஹா, பற்கடிப்பு இல்லை. லொடுதொரு சுக்குதுர கடஹா, பால் கடிப்பு இல்லை. லொபலஹா லகடஹா, பரிதவிப்பு இல்லை. லகடஹா லொகொடோஹோ ஷகபா லகடஹா லுபலஹா, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்கள் பலன். லெபலஹ ப ப ப ப ரகடி ஹிபடஹா லகடஹா லகடஹா. கர்த்தரை பாடு. லெகில்லஹா, கர்த்தரை பாடு, நன்மை செய்தார். லகடஹா தரஹா, அட்டு ஆத்துமாவை மீட்டு உருவாக்கின தெய்வம். லொடு துரு சுக்குதுருஹி, வெட்கப்பட விடுவதில்லை. லொடு துரு சுக்குதுரி ஹிபடஹா தரகடஹா லொடு துரு துருடு ரசுக்குருகி படிகி படஹா, தோற்று போவதில்லை. லொடு துரு துரு கடிகி படஹா தரஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தெரிசிக்கிரி ஹீலஹா லுபலகதர சகதரி ஹிபடஹா லேலே லேலே லஹதர சீக்கரி லஹா. பயிர் நிலம் ஆக்குவேன். லகடி ஷகாரிக்கில் கலாஹா லுபா ஹரிஹிபடஹா, பிடுங்கி எறியப்பட்ட எல்லைகளிலிருந்து லாகடஹா மறுபடியும் தூக்கி வந்து நாட்டுவேன். லகடஹா, எருசலேமில் நீங்கள் மீண்டும் தேற்றப்படுவீர்கள். லுபாரஹா, பறந்து காக்கிற பட்சியைப் போல உங்கள் பேரில் ஆதரவாய் இருப்பேன். லபா ரகடஹா, என் கரத்தின் நிழலினால் நான் மறைக்கிறேன். லுபாலஹா லகடஹா பொல்லோகான் லஹாதரஹா, பொல்லாங்கன் தொடுவதில்லை.
Yes, Jesus.
லபாரிஹி படஹா, புயல் அணுகுவதில்லை. லொடோ ஹொடோஹோ யூரோ கிளிதோன் லபா ரகடிஹி தரஹா will never come again.
Jesus, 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 Jesus.
லுபா ஹரி he ஹ ஹ ஹ ஹ லெகதர ஹதர சகதரி ஹிதா லோபா ஹதர சகடி கீ குகு பரிகி படா கடஹா லிகிலஹா, மகிழ்ந்து கலிகூறு. ஷகபரஹா, மன்னவன் உன்னோடு. லொடாஹா லகடஹா லெபெ லெக்கெடஹா லகடஹா லகடி கீதரி கீடக டக்கடி கிடிக்கிலஹா லகரகடஹா லகடஹா, எதிராளியின் ஓடாஹா திட்டங்கள் நிறைவேறுவது இல்லை.
லஹா லகா லஹா லகா தரிகிலஹா தூடுஹுதொரஹோ தூக்கி புதைக்க லோகுடோஹோதரஹா நினைத்த திட்டங்கள் மூலம் லபாரகடஹா கர்த்தர் உங்களை தூக்கி நிறுத்துவார்.
Amen.
லபாரகடஹா உங்கள் தலை லபரஹா உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உயர்த்தப்படும். லோபா அலாஹா கனம் பண்ணப்படுவீர்கள். லெகில்லஹா லேலே லே லேலஹா எதிரி தோற்று போனான்.
Amen.
லேபாலஹா தேடினேன் இல்லை. லஹா உற்று நோக்கினேன் இல்லை. லோகோடஹா செழிப்பான செடி போல லுபாரஹா தலை போல தழைத்து வளர்ந்தான். லாபாரஹா உற்று நோக்கினால் ஒரு நிமிஷத்தில் நிர்மூலமாகி போனான். இல்லை இல்லை, உன்னோடு கூட போராடினவர்களை நீ தேடியும் காண்பது இல்லை.
Amen.
உன்னோடு கூட யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றுமில்லாமல் இல் பொருள் ஆகிறார்கள்.
Amen. Amen.
லபா பா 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 ஹப ப ப ப ப ப ப பா ஹபரகடஹா லகடஹா பாழானது என்று சொல்லப்பட்டவைகள் லகடக தரிகிடஹா பரமனின் கரத்தினால் பயிர் நிலம் ஆகிறது.
Jesus, Amen. Amen.
லோலாஹா காலியான பாத்திரங்கள் நிரம்பும். ஓபாலா ஹதரி கில்கலா ஹதரா ஹடாஹா தீயோனின் அம்புகள் நெருங்குவது இல்லை. லுடாஹா நீங்கள் ஓடி போகிறவர்களைப் போல ஓடி போவதில்லை. கர்த்தர் உங்கள் முன்னே போகிறவராயிருப்பார்.
Jesus, Jesus, Jesus,
அவர் உங்களுக்கு பிறகே காக்கிறவராக இருப்பார். சத்துருவின் சேனை ஒன்றோடு சேகேரேகே சேராதபடி ரதங்களின் உருளைகளை கழலவும் குதிரைகளின் குதிகால் நரம்புகளை அறுக்கவும் தேவதூதன் புறப்பட்டார் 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 புறப்பட்டார். ரஷஹா ஓ மிகாபேல் லா கடஹா ஓ காபிரியல் லபரகடஹா லகடகதரஹா ஓ ஷகரிஹி படஹா லகடகதரகடி சிக்கிரிகலஹா லகதரஹா லகடஹா லுகடஹா காணாமல் போகிறது.
Jesus.
ஷகபபபபபபபபபரஹா தேசிக்கரஹா கட்டுகள் லகடஹா அறுக்கப்பட்டு லகடஹா கழன்று போகிறது. நீதிமானின் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலனுள்ளது.
Amen.
நீதிமானின் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலனுள்ளது. லஹா வானங்கள் திறக்கவும் வானங்களை அடைக்கவும் ஷகரஹா.
லெகில்லஹா அதிகாரம் உண்டு. லகடஹா அசைக்கப்படாதிருப்பாய். லாபாரஹா அறுவடையின் காலங்கள் உண்டு. லாபா அறுவடையின் காலங்கள் உண்டு. லேத்தே ரேகா அப்புரோடிகள் கலஹா ரபரகடிஹி படஹா லபர் ஷிக்கரஹா லோடோ ஷிக்குரு ஷக்கரஹா லே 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 லகடஹா. பெருமை பாராட்டின வாய்கள் அடைக்கப்படும். லடதர சக்கதரஹா லொடஹா ஊழ் வினை உறுத்து வந்து ஊட்டுவது இல்லை. லோபாலஹா பபரஹா பாலாக்குதல் தொட தொடுவது இல்லை. லோடோஹோ பட்டயம் அணுகுவது இல்லை. லோபாலஹா பஞ்சம் நேரிடுவது இல்லை. லொபல்லஹா பரஹ பரஹா பயில் காட்டி அழைக்கும் கர்த்தர். லோபாலஹா பரஹா லாபரஹா will respond, will respond. Shabarehi balaha restoration, legilaha rejuvenation, rehibadaha reconstruction, lobalaha ragadaha rekibadaha reformation, reformation, recreation. லோபரஹ பப்பரஹா லகடஹா ஒளி உண்டாகிறது. லஹா சத்துரு கெடுத்து போட்டவைகள், பாழாக்கி விடப்பட்டவைகள், லொடோஹு பரஹ பரஹா லகடஹ பல்ஹா will be created again. லொகோடோஹோ மீட்டுருவாக்கம். ரிகே பபா ரகடஹா தேகே பபா பப்பா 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 ஷகபா பப்பா பப்பா.
Jesus.
சர்ப்பங்களின் தலைகளை கர்த்தர் உடைக்கிறார். லகடஹா சர்ப்பங்களின் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமைகளை மேற்கொள்ளவும் அதிகாரம் உண்டு. உனக்கு அதிகாரம் உண்டு. ஷகரஹா அதன் தலையை உடைத்து ஷகரஹடஹா லகடஹா தரஹா முதலைகளின் தலைகள் உடைக்கப்படுகிறது. முதலைகளின் தலைகள் உடைத்து ஓ ரஷகரஹா நொறுக்கப்பட்டு லுக்கொடொக்கோ துருசுக்கு துருக்கி படஹா லகடிக்கி படஹா. ஓ அதிபதி அடங்குகிறான். லபரஹா அதிபதி அடங்குகிறான். லோகோடோஹோ கைலாகு கொடுக்கிறவனை தேடுகிறான். லபரஹா ஓ பொல்லாத ரஷஹா O prince of the air, O prince of the air, ஓ பரஹா எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ. லுப்பரஹா பரஹா அந்த ஹாரம் உன்மேல் விழுகிறது, அந்த ஹாரம் உன்மேல் விழுகிறது.
Yes.
லூடஹா ஓ அருணோதயம் லகரஹா ஓ அருணோதயம் லகடஹா சந்திக்கிறது. ஓ அருணோதயம் சந்திக்கிறது. லோடஹா விடியல், ஓ விடியற் காலத்து வெளிச்சம் உண்டு. ஷஹா திருமறையை கவனி, திருமறையை கவனி, விடியற் காலத்து வெளிச்சம் உனக்கு உண்டு. சிக்கபரீஹி படஹா லெபாரிஹி படிஹி படஹா. எதிராளி எழும்புவதில்லை, எதிராளி எழும்புவதில்லை. லோடாஹா ஓ ஹோ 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 ஹோ. காற்றும் கடலையும் அடக்குகிற கர்த்தர். லோடோ ஹூபாலஹா. ஊற்றையும் ஆற்றையும் உருவாக்கின தேவன், மகா ஆழத்தின் ஊற்றுக்கண்களை திறந்தவர். லெகிலஹா ரப்பா ஹா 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 ரிசக்கதிரிக்கிலஹா. மகாளத்தின் ஊற்றுக்கண். ரிஹிபரஹா ஹென் ஹகோர் ஹென் ஹகோர் ஹென் ஹகோர். சத்துருவின் கையில் விடப்படுவதில்லை, சத்துருவின் கையில் விடப்படுவதில்லை. லோபலஹா பிடித்து கொள்ளப்படுவதில்லை. செலா ஹமலிஹோத் செலா ஹமலிஹோத் லபா ரஹா. பின்னிட்டு திரும்புகிறான், முன்னிட்டு போவாய். பின்னிட்டு திரும்புகிறான் சத்துரு, முன்னிட்டு போவாய். லஹா பிறகே காக்கிறவராகிய கர்த்தராலே நீ மறைக்கப்படுகிறாய். லபரஹா பரஹா பிறகே காக்கிற கர்த்தராலே நீ காக்கப்படுகிறாய். லுபரகடி ஹிபடகடகடி கிடகடஹா லாடஹா. சூனியத்தின் வல்லமைகளை உடைத்தெறிகிறார்.
Jesus.
லபரஹா குறி சொல்லுகிற ஆவிகள் செயலிழக்கிறது.
Jesus.
லுபரஹட்டஹா ருடுசுகரஹா. ஆண்டுகளாய் தடைப்பட்ட லோபாலஹா ஆயுதங்களின் வல்லமைகள். லோடோ சகதரஹா லுகடோ குதுரு கிடிக்கி படா ஹப்ப பப்ப பப்ப பப்ப.
Jesus.
ஆண்டுகளாய் தடப்பட்ட ஆசீர்வாதங்கள் லேகலஹா புரண்டு வருகிற வெள்ளமாய் உன்னிடம் தாண்டி வரும். அது உன்னிடம் தாண்டி வரும், அது உன்னிடம் தேடி வரும். நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள நாளெல்லாம் நித்தம் தொடரும். லபா ரிஹி டிகில் கல் குடு குதுரஹா ரகடஹா. நான் மீட்டு உருவாக்கம் செய்கிற தெய்வம், நான் மீட்டு உருவாக்கம் செய்கிற தெய்வன். லோபா ரகடி ஷி ருடஹா லேலா ஹா ஹலா ஹலா ஹா. வெட்கப்படுவதில்லை, நாணுவதில்லை. லோபாலஹா பாபா பாரஹா. நானாதே வெட்கப்படுவதில்லை.
Jesus. Jesus. Jesus.
லாகாடாஹா உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறேன். லாகாடாஹா உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவள்.
Amen. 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 Amen.
லாஹா புதிய நாமத்தை தருகிறேன். லபரஹதரசஹா ஹெப்சிபா ஹபரஹா லஹா பியூலா ஹப்பா ஹப்ரிஹில்ஹா லஹா தரஹா லாபா ராஹா லஹா லஹா லே லெலா ஹதரஹா லே லஹா லுடஹா. உடைந்தது. ஓடஹா அதிபதியின் வல்லமை உடைந்தது. லடாஹா சாட்சியின் வசனம், ஆவி ஆண்டவரின் செயல்பாடுகள். லொடேஹி பாடிஹி திர கடங்கதர திக்கிடிக்கல்களாக லபரிக்கி படி ஹிபடஹா உண்டு. ஷிகிரஹே லோடு கடிகி படஹா ஓடி போவதில்லை. லகடஹா பற்றாக்குறையில் தவிப்பது இல்லை. லபரிக்கி படஹா பரிந்து பேசுகிற நான், பாதுகாக்கிற நான். ருகுடஹா பதிவிருக்கிறவர்களின் கைக்கு தப்புவித்து லோடாஹா லஹா பாடுகளுக்கு உட்படுத்தவில்லை. லபலஹா பாதுகாக்கிறேன். லொட்டிக்கி படி ஹிமா லமரகடி ஹிதா லொடுதுரு சுக்குதரி ஹிதரகடி சிக்கடஹா லகடஹா. சீக்கிரத்தில் உன் எதிராளிகளை தாழ்த்துவேன். சீக்கிரத்தில் உன் எதிராளிகளை தாழ்த்துவேன். லுடஹா லகடஹா லகடஹா லபா லஹா லஹா ஹூஷகரஹா. சத்துரு விழுங்கின ஆசீர்வாதங்களை கக்க பண்ணுவேன். லபரஹா லகடஹா தக்க நேரத்தில் லாஹா லகடஹா. பை நெக்ஸ்ட் விசிட் ரேக்கிடஹா பை my next visit லாஹா ஒரு பிராண உற்பவ கால திட்டம். லடஹா நியூலி லகடி ஹிபரஹா நியூலி லுபரகடி ஹிபடஹா தலஹா ஃப்ளோட்டிங் லுபரஹலஹா blessing சுகுர சிக்ர சஹா is on the way. ஓஷகரஹா it is upon you. லபரஹடி ஹிபடஹா லகடஹா. The right time has come. The right time has come. Lakadaha, daraha, his doors are being opened. ஆஹா கதவுகள் திறக்கிறது. லொடிகி படஹா தரஹடஹா கனவுகள் மெய்ப்படும். லொபரிஹி பதரஹா கனவுகள் மெய்ப்படும். பரிஹி படஹா கதறல்கள் இல்லை. லொடோ கொடோ ஹோதொரு கடிக்கி தரா ஹடஹா தரஹா பற்கடிப்பு இல்லை. லொடுதொரு சுக்குதுரகடஹா பால் கடிப்பு இல்லை. லொபலஹா லகடஹா பரிதவிப்பு இல்லை. லகடஹா லொகொடஹோ ஷகபா லகடஹா லுபலஹா கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்கள் பலன். லெபலஹ ப ப ப ப ரகடி ஹிபடஹா லகடஹா லகடஹா கர்த்தரை பாடு. லகில்லஹா கர்த்தரை பாடு, நன்மை செய்தார். லகடஹா தரஹா அட்டு ஆத்துமாவை மீட்டு உருவாக்கின தெய்வம். லொடு துரு சுக்குதுருகி வெட்கப்பட விடுவதில்லை. லொடு துரு சுக்குதுரி ஹிபடஹா தரகடஹா லொடு துரு துருடு ரசுக்குருகி படிகி படஹா தோற்று போவதில்லை. லொடு துரு துரு கடிகி படஹா தரஹா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தெரிசிக்கிரி ஹீலஹா லுபாலகதர சகதரி ஹிபடஹா லேலே லேலே லஹதர சீக்கரி ஹிபடஹா ஔஷகரஹா. கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தரே காவலாயிரும். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென்.